ரோஸு.
யோ உமுறை நான் பிங்கின்னு ஸ்டைலா கூப்பிட சொல்லியிருக்கேன், ரோசு பூசுன்னுலாம் கூப்பிடக்கூடாது.
ஆ பிங்கி, புளிய பறக்கிறதுக்கு சாக்கெல்லாம் எங்க? புளிய மரத்து முட்டுக்குள்ளே வச்சுட்டு வந்துட்டியோ?
யோ உமுறை தானே எடுத்துட்டு வர சொன்னேன். அங்க மோட்டர் ரூமுக்குள்ள இருந்து சாக்கு அதை எடுத்துட்டு வரணும்னு சொன்னேன்ல. புளிய பறக்கிறதுக்கு தேங்காய் பறக்க கூட இருக்கும், அதையும் தூக்கிக்கிட்டு வாருன்னு. நீர் அப்ப எதையும் எடுக்காம தான் வந்துட்டு இருக்கியரோ? அப்பயே கொண்டு வச்சுட்டுல அப்புறம் வந்திருக்கியருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஐயே பிங்கி, நான் எடுக்கலையே.
நீர் எந்த வேலையை தான் ஒழுங்கா செய்றீரு? எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். இப்ப நான் போய் மோட்டர் ரூம்ல அவ்வளத்தையும் எடுத்துட்டு வருவேன்னு இருக்கியரோ? போறோம், போய் எடுத்துட்டு வரோம். புளிய உழுப்புன்னு சொன்னா எனக்கு கை காலெல்லாம் நடுங்குது, நான் மரத்துல ஏறிக்கிட மாட்டேன், கையை காலை உடச்சிக்கிடுவேங்குது. வேற இப்போ புளிய பறக்கிறதுக்கு புளிய உழுப்பதுக்கு நான் வேற ஒருத்தனை பிடிச்சிட்டு வர வேண்டியிருக்கு காசு கொடுத்து சம்பளத்துக்கு.
ஆ சரி பிங்கி, கோவப்படாத, நான் இந்த எல்லாம் எடுத்துட்டு வரேன்.
இந்த கிழவன் பேரு தான் காளையன், ஒன்னத்துக்கும் ஆகமாட்டான். இவனுக்கு தண்டத்துக்கு நான் இப்ப காசை கொடுக்கணும் நானூறு ரூபா.
ஏக்கோ, நான் புளிய உழுப்பிட்டு போகும்போது காசை தந்துருவீல்ல?
புளிய உழுப்புனா மட்டும் போதாது, அதை பறக்கிறதுக்கும் சேர்த்து தான் நானூறு ரூபா உனக்கு சொல்லியிருக்கு.
ஏக்கா, நான் புளிய உழுப்பதுக்கு மட்டும்தான் நான் சம்பளம் பேசியிருந்தேன் நானூறுரூவா. ஏற்கனவே போன தடவை உங்க வீட்டில் புளிய பறக்கும்போது இதே மாதிரி தான் முந்நூறுரூவா பேசிட்டு வந்தேன், இரநூத்தம்பது ரூபா தான் தந்திய. இந்த தடவை அதான் கட்டன் ரைட்டா நானூறுரூவா பேசி வந்திருக்கேன் புளிய உழுப்பதுக்கு. நீங்க என்னன்னா இப்போ புளிய பறக்கையும் செய்யணுங்கிய, எனக்கு புரியல.
ஏலே, நீ என் விட்டு மரத்துல மேல நின்று உளுப்பி போடியதுக்கு உனக்கு நான் காசு நானூறு ரூபா தரணுமாக்கும்? சேர்த்து பறக்கிறதுக்கு தானே உனக்கு சேர்த்து நானூறு ரூபா சொல்லி பேசிட்டு வந்திருக்கேன்.
ஏக்கா அங்க பாருங்க, அதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. புளி எத்தனை மரம் உழுப்பணும்? ஐயோ நாலு மரம் சொன்னீங்கல்ல, அதுக்கு தான் நான் நானூறுரூவா சொன்னேன்.
அந்த நாலு மரத்து புளியே நாங்க ரெண்டு பேர் மட்டும்லாம் பறக்கிட முடியாது, நீயும் சேர்ந்து தான் பறக்கணும். அன்னைக்கு ஒரு நாள் கூலி உனக்கு நானூறு ரூபா. நீ அப்படின்னா வா, இல்லாட்டினா கிளம்பு, நான் பார்த்துக்கிடியேன். என் புருஷன் அந்த காளையனையே பிடிச்சி மரத்துல ஏற்றி விட்டு புளிய உழுப்ப முடியும்.
ஏக்கோ என்னக்கோ இது, இதெல்லாம் நியாயமா?
நீ மதியத்துக்குள்ள உழுப்பி போட்டுட்டு நானூறு ரூபா வாங்கிட்டு போயிட்டே இருப்பா. வேற அந்த புளியெல்லாம் யாரு பறக்கிறது?
ஏக்கோ அது ஏன் பிரச்சனை இல்லக்கோ.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. வந்து இப்ப புளியெல்லாம் உளுப்பி கொடுத்துட்டு புளியெல்லாம் பறக்கி தந்துட்டு போயிட்டே இரு.
ஏக்கா நான் ஒரு நாள் கூலி நானூறுரூவான்னு பேசி தான் நான் வந்திருக்கேன். நீங்க புளிய பறக்க சொன்னதுனால தான் நான் இன்னைக்கு வேற இடத்துக்கு வேலைக்கு போகாம நான் அங்கே வந்தேன். இப்போ நான் அந்த வேலையும் வரலன்னு நான் சொல்லிட்டேன். இப்போ நான் உங்ககிட்ட வேண்டான்னு சொல்லிட்டு போனேன்னா எனக்கு அந்த வேலையும் பாதிக்கும். இன்னைக்கு எனக்கு ஒரு நாள் கூலி இல்லாம போக கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க.
இந்த பாரு, நான் மறுபடியும் சொல்றேன், புளியை அடிச்சு கொடுத்துட்டு நீ புளியை பறக்கி தந்துட்டு போயிட்டே இரு, ஒரு நாள் புளியை வாங்கிக்கிட்டு.
இந்த பொம்பளை சரிப்பட்டு வராது. சரி, ஒரு நாள் கூலி நானூறுரூவா, வேற இது வேலையும் வேண்டான்னு போனேன்னா கிளாஸுக்கிட்டு போனேன்னா வேற சும்மா தான் வீட்டில் போய் மல்லாக்கா கிடக்கணும், வேற வழி இல்லை. சரி, புளியை பறக்கி தந்துட்டு வாங்கிட்டு போவோம். அதை குறைச்சி தராமல் தந்தா சரிதான். சரி, அப்ப நான் உங்களுக்கு புளியை பறக்கவும் தந்துட்டு போறேன். எனக்கு ஆனா நீங்க அரை மூடை புளியும் தரணும் வீட்டுக்கு. அப்போ சொல்றீங்களா? சரின்னு சொல்லுங்க, நான் வாரேன்.
ஆ, என் வீட்டு புளியை நான் பறிக்கிறதுக்கு உனக்கு சம்பளமும் தந்து உனக்கு அரை மூடை புளியும் தந்து முடியாவளாக்கும். நல்லா வழங்கிரும் போ, ஒன்றும் தேவையில்ல, நீ கிளம்பு, நான் என் வீட்டு காலையிலேயே மரத்துல ஏற்றி விட்டுக்கிடியேன்.
ஏக்கா ஏக்கா வயசான காலத்துல அவரை என்னத்துக்காக மேலே ஏற்றி விடுறிய? பாவங்க்கா.
ஆ கையை காலை முடிச்சிட்டு கிடந்தாலும் நான் பாடு பார்த்துக்கிடுவேன். நான் பார்த்துக்கிட்டே நீ கிளம்பு.
எக்கோ ஒரு பிளாப்பட்டி புளியாவது தாங்கக்கோ, வீட்டுக்கு ஒரு மாசத்துக்கு கறிக்கு வச்சுக்கிடுவோம்ல.
சரி சரி, அதெல்லாம் பார்க்கலாம் பார்க்கலாம். முத வந்து புளியை உளுப்பி போடு. வந்துட்டான், ஒரு பிளாப்பட்டி புளியை கொடு, அரை சாக்கு புளியை கொடுன்னு.
சரியான சூனியக்கார கிளவிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே. அரை மூட்டை புளியை கேட்டேன்னா தர மாட்டேங்கு, ஒரு பிளாப்பட்டி புளியும் தர மாட்டேங்கு. நாலு புளியாவது ஒரு ஒரு நேரம் கறிக்கு தருமா என்னன்னு தெரியலையே, இதுகிட்ட வந்து மாட்டிக்கிட்டேனே.
எல்லாம் ஓலையை பறக்குனீங்கன்னா பார்த்து பறக்குங்க, ஏதாவது ஓலைக்குள்ள இருக்கும். நிறைய நாள் தோட்டத்து பக்கம் வரலன்னா தான் ஓலைக்குள்ள என்ன மாதிரி சேராகிரா பூராலாம் இருக்கும், பார்த்து பறக்குங்க என்ன. ஐயையோ, இது தெரியாம நான் இவ்வளவு நேரம் மாங்கு மாங்குன்னு அவ்வளவு ஓலையும் தலையிலையும் இடுப்புலையும் தூக்கிக்கிட்டு அலைஞ்சேன்.
ஏதாவது உலக்குள்ள இருந்துச்சுன்னா கடிபட்டு சாவு.
பெரிய பொண்ணு அவ்வளவு கொலவெறியால உனக்கு என் மேல?
வேற என்ன லட்சம் அப்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு தானே இருக்கு, பூரான் சேரான் கொடுக்கன்னு எல்லாம் இருக்கும், பார்த்து கவனமா எடுங்கன்னு.
தான் சொல்லும் போது ஒருத்தையும் காதுல வாங்காண்டா, வேற கடிப்பட்டதுக்கு அப்புறம் தான் புரியும். ஐயோ எனக்கு வேற உடம்பெல்லாம் என்னமோ ஊறுற மாதிரியே இருக்கு நீங்க சொன்னதுக்கு அப்புறம். எல்லாம் ஊறல் எடுக்கணும் ஐயி, நான் அந்த பக்கம் குப்பை எரிச்சிட்டு போட்ட குப்பை கிடக்கும், அதை எடுத்து உடம்பு பூரா தேயி ஏதாவது ஊறல் கீறல் ஏதாவது விசக்கடி இருந்துச்சுன்னா சரியாயிரும்.
அவளுக்கு பூச்சி கடியெல்லாம் ஒன்றும் பண்ணாது லட்சு. ஏன்னா உடம்பு பூரா இருக்கிறது விஷம் தானே. வேற அந்த தம்மா துண்டு பூச்சியோட கடியெல்லாம் இவளை என்ன பண்ண போகுது? ஏன்னா உடம்பு பூரா குப்பையை அள்ளி தேய்க்க சொல்லுங்க. உடம்புல இருக்க அவளோட விஷம் வெளியே போனா சரிதான்.
பாருங்க லட்சு, இந்த பெரிய பொண்ணு எப்படி பேசியான்னு. நான் என்னக்கோ உடம்பு பூரா என் மேல விஷமாக்கா இருக்கு, என்னைய பார்த்து எப்ப பார்த்தாலும் விஷம் விஷங்க. இல்ல என்ன பள்ளியோடத்து பிள்ளைகள வாத்திச்சுக்கிட்டு அவன் என்னைய அடிச்சுட்டான் பிடிச்சிட்டான்னு பஞ்சாயத்து பண்ணிய மாதிரி பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்கியே. உங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா என் வேலையை யாரு பாப்பா? ஏதோ என் மௌல தான் அடிச்சு பிடிச்சி சண்டை போட்டுக்கிட்டு பஞ்சாயத்துக்கு வருவாளுவே. அவங்கள்ட்ட இருந்து நான் தப்பிச்சேன் புழைச்சேன்னு நான் இருந்தா இவ்வளோ என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காள்வல சண்டைக்கு பஞ்சாயத்து பண்ணுங்கன்னு. போங்க அந்த கிழக்க ஒருத்தர் போங்க, ஒருத்தர் மேக்க போங்க. அந்த திசையில கிடக்கிற மரத்து மூட்டுக்குள்ள கிடக்க ஓலையெல்லாம் பறக்கிட்டு வாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் போங்க, அப்பதான் சரி வரும். அட போங்க லட்சு, நானே வீட்டில் வேலை செய்ய பிடிக்காம தான் நானே இங்கே வந்தேன். இங்கே வந்து எங்களை வேலை வாங்குறிய பத்தியில? எனக்கே வீட்டில் புளியெல்லாம் கொட்டை குத்துற வேலை இருந்துச்சு, நான் அந்த வேலையை பார்க்காம இங்கே வந்தேன். இங்கே வந்தேன்னா என்னைய வேலை வாங்குறிய. எல்லாம் நீங்களும் தானே பின்னாடிக்கிட்டு தொத்திக்கிட்டு வந்தியே, நாங்கள் சும்மா நாளைக்கு வாரோம் உங்களுக்கு வேலை செஞ்சு தாரோன்னு. அதான் சின்ன பிள்ளைகள் கிடக்கல லட்சு, அவிய பறக்கி கொண்டு போடுவாங்க. அவ்வளோ எங்க ஓலையை பறக்குனாலுவே, அவ்வளோ நான் அந்த அந்த தோட்டத்துல இழந்த பழம் கிடக்கு, இழந்த பழம் பறிக்க போறேன்ல போனாலுவே. ஐ இழந்த பழமா சொல்லியிருந்தா நாங்களும் போயிருப்போம்ல. எப்ப போச்சு வந்த பிள்ளைகளு ஓலையை பறக்கலாம் போயிருக்கோன்னு நினைச்சேன். அவ்வளோ வந்ததுமே சொல்லிட்டு கிளம்பிட்டாளுவே, நாங்க போய் இழந்த பழம் பறக்கிட்டு வந்து எந்த வேலையா இருந்தாலும் செய்யும், அது வரைக்கும் செய்யாண்டோன்னு. அந்தால என்னையும் போங்கன்னு அனுப்பி விட்டுட்டேன்.
ஐ யார் தோட்டத்தை இழந்த பழக்கோ?
அது பக்கத்து தோட்டத்துக்காரன் இது. இந்த அதுல நாலஞ்சு தோட்டம் தள்ளி அந்த பக்கம் போனோம். நிறைய இழந்த சும்மா காய்ச்சி காய்ச்சி கீழே உதிர்ந்துட்டு அடக்கம். இந்த ஆடு மாடு தான் தின்ட்டு அடக்கம். அதான் இவ்வளோ போய் நான் பங்கியை பறிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காளுவே. பக்கத்து தோட்டத்துக்காரன் இதா கட்டி வச்சு தோளகளை உரிச்சு விடாம பிள்ளைகள. இல்ல இல்ல அவன் இழந்த பழம்லாம் பறிச்சா ஒன்றும் சொல்ல மாட்டான். அங்க வேற அந்த காட்டுக்குள்ள வேற என்ன இருக்கு? இழந்த மரம் தான் ஒன்று நிற்கும் வேலி பக்கத்துல. அதுதான் போய் பறிக்க போறேன்னு போறாளுவே.
லட்சு, சின்ன இழந்தையா பெரிய இழந்தையா?
ரெண்டு மரமும் நிற்கு. அதுல எதுல காய் வச்சிருக்கோ பார்த்து பறிச்சுட்டு வரணும் போறாளுவே. ஓ, ஒரு ஆளு நிறைய ஆடு வச்சிருப்பாரு. அவரு பேர் கூட ஏதோ ஒரு பேரே, சோசப்பா ஏதோ ஒரு பேர் தானே ஒரு பேரு. ஆமா ஆமா, அவன் பூரா தோட்டத்துக்குள்ள போட்டு இந்த ஆட்டை தான் மேய்ச்சிட்டு அடப்பான். நிறைய ஆடு வளர்க்கம்ல. இப்படிதான் போன மாசம் அவன் ஆடு நம்ம தோட்டத்துக்கு வந்து போச்சு போல இருக்கு. முருங்கை அப்பதான் கண்ணு எல்லாம் முளைச்சி நல்லா தழுவிட்டு நின்று இருக்கு. அவளத்தையும் இந்த ஆடு தின்னு விட்டு போல இருக்கு. இவர் வீட்டுக்கு வந்து ஒரே புலம்பிட்டு அடந்தாரு.
ஐயோ, அவ்வளோ முருங்கையும் தின்னுபிட்டோ?
ஆமா, தழு வச்ச முருங்கை அவளத்தையும் அவ்வளோ தழுவையும் தின்னுபிட்டு வேற மறுபடியும் இந்த கொஞ்சம் முளைச்சி எல்லாம் மேலே இப்போ எலும்பிட்டு இப்போ அதுக்கப்புறத்துல இருந்து அந்த ஆடை அந்த பக்கம் அவன் விடுறது இல்லை. சே, தண்டை பண்ணி என்ன தப்பு பண்ணிட்டாவே. அந்த ஆடை ஒண்ணு பிடிச்சி பிரியாணி போட்டிருந்தா சரியா இருந்திருக்கும்.
எலா உமா குந்தாணி, நீ மட்டன் பிரியாணி திங்கிறதுக்கு தண்டபாணி என்ன ஆட்டை களவாண்டு உனக்கு பிரியாணி போடணுமாக்கும்?
அப்படி இல்லலா பெரிய பொண்ணு, நம்ம தோட்டத்துல வந்து ஒரு ஆடு வந்து அவ்வளத்தையும் தின்னுட்டு மொட்டை அடிச்சுட்டு போகுதுன்னா அப்ப நம்ம அந்த ஆட்டை சும்மா விடலாமா சொல்லு? அதை வெட்டி நம்ம பிரியாணி போட்டே ஆகணும்ல.
ஆ, ஆட்டுக்காரன் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பான்ல. தண்டபாணி என்ன பிடிச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சுக்கிடுவான் பார்த்துக்க.
ஐயோ லட்சி, நான் அப்படி சொல்லல. பெரிய பொண்ணு சும்மா கோத்து விடுறா என்னைய. சரி சரி, துணை துணைன்னு பேசிட்டே இருக்காம வேலையை பார்க்க விடுங்களா என்னைய. வா வா, இதுதான் அந்த புளிய மரம்.
என்னக்கா புளிய மரம்னு காட்டிட்டு வெறும் மரத்தை காட்டுறிய, ஒரு புளியும் இல்ல?
ஐயையோ, என் புளிய மரத்துல உள்ள புளியெல்லாம் எவனோ களவாண்டுட்டு போயிட்டானே, களவாண்டுட்டு போயிட்டானே. ஐயோ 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 ஐயோ, எந்த பியாதி எடுப்பான் இப்படி களவாண்டுட்டு போனான்னு தெரியலையே. ஒரு புளிய காணுமே மரத்துல.
ஏக்கா நல்லா பாத்தீங்களா, மரத்துல புளி காய்ச்சி இருந்துச்சா?
இல்ல என்ன கிறுக்கினா நினைச்சுக்கிட்டு இருக்கா? மரத்துல காய்ச்சி கிடக்க புளி கூடவா எனக்கு கண்ணுக்கு தெரியாது? ஒரு புளி இல்லாம எவ்வளவு உளுப்பி அடிச்சுக்கிட்டு போயிருக்கா எடுத்துக்கிட்டு நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன். புளி காய்ச்சிருந்தா பாத்தியலான்னு கேட்கானே இவன்.
இல்லக்கா, ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு சீசன்ல தான் கொஞ்சம் இருக்கும் பார்த்துக்கிடுங்க காய் காய்க்கிறதெல்லாம். ஒருவேளை உங்க மரம் லேட்டா கூட காய்க்குமா இருக்கும். நீங்க மனப்பிரமையில தான் காய்ச்சிட்டு நினைச்சு புளி பறிக்கிறதுக்கு வந்துட்டீங்களா என்னமோன்னு தான் கேட்கேன்.
அதால உனக்கு என்னைய பார்த்தா கிறுக்கி மாதிரி தெரியுது என்ன?
பிங்கி, இந்தா சாக்கும் புளி பறக்கிறதுக்கு கூடையும் எடுத்துட்டு வந்துட்டேன்.
அட கிழவா, இங்க இருக்க நிலைமை தெரியாம நீ வேற சோதிக்காத. இங்க மரத்தை பாரு, மரத்துல ஒரு புளி இல்ல.
ஐயா ஆமா, மரத்துல ஒரு புளி இல்ல, அப்ப அவ்வளவு புளியும் கீழே விழுந்திருக்கோம்னு நினைக்கேன். பிங்கி, அப்ப நமக்கு வேலை ஈஸி, நம்ம இவனுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியது இல்ல. நானூறு ரூபா மிச்சம். மரத்துல இருக்க புளி எல்லாம் காத்துலேயே கீழே விழுந்துட்டுன்னு நினைக்கிறேன். நம்ம அவ்வளோத்தையும் மூட்டை மூட்டையா பறக்க அள்ளி கொண்டு போய் வீட்டுக்கு கொண்டு போய் உடச்சி வித்துற வேண்டியதுதான்.
அடே குருட்டு பயலே காளையா, இங்க பாரு, கீழையும் ஒரு புளி இல்ல. எவனோ அவ்வளவு புளியையும் அடிச்சு பறக்கி அள்ளிட்டு போயிருக்கான். நம்ம மரத்துல இருந்து எவனோ தோட்டத்துக்கு வந்து களவாண்டுட்டு போயிருக்கான். நீ அது தெரியாம பல்ல காட்டிட்டு இருக்க.
பிங்கி, அப்ப நீ இப்ப என்ன பண்ண போற?
இப்ப நான் கண்டுபிடிக்கிறேன் எவன் எவன் வந்து என் தோட்டத்துல புளிய களவாண்டுட்டு போனான்னு நான் இப்ப கண்டுபிடிக்கேன். நான் எப்படி மோப்பம் பிடிச்சு கண்டுபிடிக்கேன்னு இப்ப மட்டும் நீ பாரு.
ஏக்கா அப்ப என் கூலி?
கூலி கீழி இல்லைன்னா உன்னைய காலி பண்ணிடுவேன் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு. நானே என் தோட்டத்து புளியை எவ்வளவு களவாண்டுட்டேன்னு வயித்தெரிச்சல்ல இருக்கேன். உனக்கு இப்ப கூலி ரொம்ப முக்கியமா? வேலை செய்யாம இவங்களுக்கு கூலி தருவாவ கூலி. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு.
ஐயோ, அந்த பொம்பளைக்கு வெறி பிடிச்சிருச்சு. கடிச்சு வச்சாலும் கடிச்சு வச்சிருவோம், நம்ம ஓடிடுவோமா? என்ன தந்த பிங்கி மோப்பம் பிடிச்சிக்கிட்டே போறா?
எனக்கு மோப்ப சக்தி ரொம்ப அதிகம். நாயை விட சூப்பரா நான் மோப்பம் பிடிப்பேன். நான் எப்படி இப்ப கண்டுபிடிக்கன்னு மட்டும் பாரு.
ஆமா ஆமா, என் பொண்டாட்டிக்கு மூக்கே இல்லைனாலும் மோப்பம் பிடிப்பா.
ம், இந்த கால் தடம் என்ன வித்தியாசமா இருக்கு. இந்த பக்கம் நேராக தான் போகுது. இது ஏதோ பொம்பளை செருப்பு கால் தடம் மாதிரி இல்லை இருக்கு. ரெண்டு கால் தடம் போகுதே. ஒரு ஆம்பளை ஆளு செருப்பு கால் தடமும் பொம்பளை ஆளு செருப்பு கால் தடமும். கால் தடத்தை ஃபாலோ பண்ணி போவோம்.
ஓ, தடத்தை பார்த்துட்டு போறாளோ? அப்ப என் பொண்டாட்டி ஈஸியா கண்டுபிடிச்சிருவா யாருன்னு. நம்ம போய் ஒன்று ரெண்டு புளி கீழே கிடக்காலும் பார்ப்போம். இனிச்சாம் புளி டேஸ்டா இருக்கும். நாக்கு ஊறுது நினைச்சாலே. எப்படியும் களவாண்டுட்டு போனையா ஒன்று ரெண்டு புளியை கூடவா கீழே விடாம போட்டுருப்பாங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு கிடைக்கும், நம்ம அதை பறக்கி தும்போம். நாக்கு ஊறுது.
நம்ம ராணி அக்கா சரசக்கா பின்னாடி போனாவே இன்னும் காணோம். வருவா வருவா. சரசு தோட்டத்தை பார்க்க போறேன்னு தானே சரசு கூட போனா. ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாளுவ. எங்க அக்கா தோட்டம்னா ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. அதனால அவ அப்படியே சுத்தி பார்த்துட்டு வருவா பொறுமையா.
ஆமா லட்சு, ராணி அக்காவை நீங்கள் இருங்க இருங்கன்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கு இருக்க வச்சுக்கிட்டு இருக்கியே. அவிய வீட்டுக்காரர் சத்தம் போட மாட்டாரா? அங்கேயும் தோட்டத்து வேலைலாம் கிடக்கும்ல அவியலுக்கு.
ஆமா, எல்லா வேலையும் கிடக்கும் தான் அவளுக்கும் அங்க. சரி, இங்க இருந்தா நாலு நாள் இவ கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பாள்ல. அங்க அந்த வேலையும் எங்க அத்தா நல்லா பாப்பாவ. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சைடும் பூரா வாழைதாம்க்கு போட்டிருக்கு. இதெல்லாம் வாழைத்தாருக்கா இல்லை இலைக்காடே? இதெல்லாம் வந்து சந்தைக்கு இலைய எடுத்து கொண்டு போவாவுக்கு. இந்த மரம் வந்து தாருக்கு நாங்கள் விடலை. வாழைத்தாருக்கு போட்ட வாழைலாம் அங்கே அந்த சைடு. இது அப்பப்போ சந்தைக்கு வாழையில விற்கிறதுக்கு கொஞ்சம் அறுத்துட்டு போவாவ, அவ்வளோதான். ஆ பார்த்தா அப்படிதான் இருக்கு, அதான் கேட்டேன். இதுனா வேற கொலை தள்ளிக்கிடாதுல்ல இலை அறுத்தா, அதான் பார்த்தேன். ஆமாக்கு, தார் அங்கே தனியாக நம்ம வாழைத்தாருக்கு வந்து அங்கே தனியாக போட்டு வச்சிருக்காங்க. ஆனால் இதுலேயும் அப்பப்போ வாழைத்தாறு ஒன்று ரெண்டு உளும். நான் அந்த பக்கம் கூட ஒரு மரத்தில் ஒரு வாழைத்தாறு போட்டிருந்துச்சு கொலை தள்ளி. சரி, அதை அப்படியே கடக்கட்டுன்னு போட்டு வச்சிருக்கு. ஆ ஆ சரி வாங்கக்கா, அந்த பக்கமும் காட்டியே. வாழைக்கன்று வச்ச உடனே ஆனால் விறு விறு விறுன்னு வளர்ந்துருது பத்தியிலாக்கா. ஆமாம், அதுக்கு தண்ணி மட்டும் கரெக்டாக பாய்ச்சிட்டு இருந்தேன்னா அது பாட்டுக்கு வளரும். எங்கள் வீட்டுக்காரன் கொஞ்சம் வாழைலாம் போட்டிருக்காரு. ஆனால் அது எல்லாமே இலைக்கு தான் போட்டிருக்காரு. உடனே உடனே அறுத்து சந்தைக்கு அனுப்பிடுவாரு.
சரசு நில்லா. சரசு உன்னை யாரோ கூப்பிடுறா பேரு. யாருக்கு? இல்ல யாரோ பின்னாடி கூப்பிட்ட மாதிரி இருந்தது உன் பேர் சொல்லிதான். அட பிங்கி கிழவி, இது எதுக்கு என்னைய கூப்பிடுது? ஆ வாங்கக்கா, நான் வாரதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீ என்ன படிப்பு படிச்சிருக்க நீ? ஏங்க என்னாச்சு கோவமா இருக்கியே? என்னாச்சுக்கு? என் தோட்டத்துல எவன்னு தெரியல, எவளோ அவளை புளிய அடிச்சு உளுப்பி எடுத்துட்டு உன் தோட்டத்து வழியா தான் வந்திருக்கு. அதான் எனக்கு என்னமோ உன் மேலதான் சந்தேகமா இருக்கு. புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்து என் தோட்டத்துல புளியெல்லாம் அடிச்சு உளுப்பி எடுத்திருப்பியலோன்னு. இங்க பாருங்க, வாய்க்கு வந்த மாதிரிலாம் பேசாதீங்க. இப்படிலாம் பேசுனீங்கன்னா அப்புறம் நல்லா இல்லை பார்த்துக்கிடுங்க. நானும் தான் சொல்றேன், என் தோட்டத்துல வந்து களவாண்டுட்டு நீ என்கிட்ட திமிரா பேசிக்கிட்டு இருக்கியோ? என் தோட்டத்தை புளிய அடிச்சு உழுப்புனது நீயும் உன் புரியணும் தானே? இங்க பாருங்க, தேவையில்லாம இந்த மாதிரி பேசிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் நல்லா இல்லை பார்த்துக்கிடுங்க. நீங்க உங்க தோட்டத்துல நான் புளிய களவாண்டுட்டு வந்தேன்னு நீங்க பாத்தீங்களோ? என் புளிய மரத்துக்குள்ள இருக்க கால் தடத்தை அப்படியே ஃபாலோ பண்ணி தான் நான் வந்துகிட்டு இருக்கேன். நேரா அந்த புளிய மரத்துல இருந்து நேரா உன் தோட்டத்துக்கு தான் கால் தடம் வருது. அப்போ நீ தானே களவாண்டு இருக்கணும். இங்க பாருங்க, சுத்தி தோட்டத்துல எங்கேயுமே வேலியெல்லாம் அடைச்சில்லை. இப்போ எல்லாமே ஆடு மாடு வந்து எல்லாம் நாசமாயி கிடக்கு. நானும் எங்க வீட்டுக்கார சுத்தி வேலி போட சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். வேலி போடாம கிடந்ததை யாருனாலும் யார் தோட்டத்து வழியா வந்துட்டு போக முடியும். அதனால யார் களவாண்டுட்டு போனாலும் என் தோட்டத்து வழியா வந்துட்டு போயிருந்தா உடனே அது நான் தான் களவாண்டேன்னு அர்த்தமோ? இங்க பாரு, ஒரு பொம்பளையாளு தடமும் ஒரு ஆம்பளையாளு தடமும் தான் எனக்கு தெரியுது. அதனாலதான் நான் கேட்கேன், உன் வீட்டுல உள்ளவனா நீயும் தான் பண்ணிருப்பியோன்னு. ஆமான்னா ஆமா சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. நான் யாருன்னு நான் முட்டை மந்திரிச்சு வச்சு கண்டுபிடிக்க தானே போறேன். கண்டுபிடிங்க கண்டுபிடிங்க. நீங்க முட்டை வச்சு மந்திரிச்சு கண்டுபிடிச்சாலும் சரி, நீங்க செய்வனை வச்சாலும் சரி, நான் களவாண்டாதானே அது எனக்கு. நான் களவாண்டாம இருக்கும்போது எனக்கே வரப்போகுது அது. ஆ, நான் இன்னைக்கே முனீஸ்வரன் கோயில்ல போய் முட்டை மந்திரிச்சு வைக்கனா இல்லையான்னு மட்டும் நீ பாரு. ஆ பாப்போம் பாப்போம். நான் களவாண்டலன்னு சொல்லியே அந்த பேச்சு பேசுறியே நீங்க என்ன? என் தோட்டத்து புளிய களவாண்டுட்டு என்ன திமிரா பேசியா இவா? அம்மா இங்க பாருங்க, வாய்க்கு வந்தபடி நீங்களும் பேசாதீங்கம்மா. தெரியாமலாம் அப்படி வாயை விடக்கூடாது. இங்க பாரு லட்சுமி, நீ இவளுக்கு சப்போர்ட் பண்ணாத. லட்சுமி இல்ல, லட்சுமி கூட பிறந்தவா. ஓ, நீ லட்சுமி தமைக்காவா? ஆமா ஆமா. இங்க பாருமா, என் புளிய மரத்து அடியில இருந்து நான் இங்க வரைக்கும் செக் பண்ணிட்டேன். இவ தோட்டத்துக்கு தான் கால் தட்டம் வருது. அதனாலதான் நான் சொல்லியேன். நான் வீணாலாம் இவ மேல பழி போடலாமா? நீயே சொல்லு. நீயே இப்போ உன் தோட்டத்தை வச்சிருக்க, அந்த தோட்டத்துல நான் புளிய பறக்க இப்போ நான் ஆளை போட்டுட்டு வந்திருக்கேன். ஆள் பறக்கிறதுக்கு நான் கூலி கொடுத்து, ஆனா அவன் வந்து நின்றுட்டு எனக்கு கூலியை கொடுங்க, அங்க மரத்துல ஒரு காய் ஒன்றும் பறிக்காம. அப்ப என் தோட்டத்து புளியை எவனோ களவாண்டுட்டு போயிருக்கான்னு எனக்கு வயிற்றுச்சலா இருக்குமா இருக்காதா? நீயே சொல்லு. இங்க பாருங்க, அவ தான் சுத்தி வேலி போடலன்னு சொல்லியல்ல. வேலி ஒருவேளை போட்டிருந்தா யாரும் இந்த பக்கம் வந்திருக்காண்டாவ. வேலி போடாததுனால யாரு களவாண்டுட்டு போனாலும் இந்த தோட்டத்து வழியா போயிருந்தா இவங்க தானே நம்ம கணக்கு பண்ண முடியாது பத்தியில.
இந்த கால் தடம் வேற எங்க போயிருக்குன்னு கொஞ்சம் நீங்க பார்த்தேன்னா தெரியும். இவ தோட்டத்துக்கு அப்புறமா கால் தடம் சரியா தெரியல, அந்த பக்கம் புல்வெளியா அந்த பக்கமாக போகுது. அதான் இவ தோட்டம் தான் ஃபுல்லா இந்த ஏரியாவில். அந்த இடத்து வழியா போகுது. எனக்கு எங்கன்னு அப்புறம் கண்டுபிடிக்க முடியல. அதான் நான் எனக்கு சந்தேகமா இருக்கு. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா நீ யாராவது பாத்தியா அந்த வழியா வந்தாவளா போனாவளான்னு தான் கேட்கணும். என் மேல அப்படியே கொண்டு வந்து பழியே நீயும் உன் பிரியனும் தான் பறிச்சியே அப்ப களவாண்ட நீ என்ன, அப்புறம் எனக்கு கோபம் வராதா? நீங்க என்னைய பார்த்து களவாணி பட்டம் கட்டதுக்கு நீங்க பாக்குறீங்க என்ன? இப்படி தெரியாம பழிய போடியதும் தப்பு தமக்கு. இன்னும் ஏழே நல்ல நான் யாருன்னு கண்டுபிடிக்கும் பாரு. போங்க போங்க கண்டுபிடிங்க. நான் சீக்கிரமா வேலி போட்டுறீங்க. வேலி போட்ட அப்புறம் யார் என் தோட்டத்துக்குள்ள வாரான்னு நானும் பார்க்கேன். நேரா போய் முனீஸ்வரன் கோயிலில் போய் முட்டை மந்திரிச்சு வச்சுட்டு தான் மறு வேலை. போ போ, நீ யார் பேர்ல வேணாலும் மந்திரிச்சு வை. ஏன் இந்த பொம்பளை இப்படி இருக்கு? இது இப்படிதான்க்கோ, யார் என்னன்னுலாம் பார்க்காது. வருத்தப்படுவாவில நம்மகிட்ட இப்படி வந்து பேசியமேன்னு நினைச்சி அது பாட்டுக்கு அது மனசுல உள்ளதெல்லாம் அப்படியே கொட்டிட்டு போயிடும். நமக்கு தான் கஷ்டமா இருக்கும். அதனாலதான் இதுகிட்ட நாங்க யாரும் வச்சுக்கிட்டே மாட்டோம். சரி வா சரசு, வருத்தப்படாத. எங்கக்கா எங்க வீட்டுக்காரர் எங்க நிற்காருன்னு பார்த்து முத நாலு உடைய வெட்டி அந்த வேலையெல்லாம் அடைச்சி போடுங்கன்னு சொல்லிட்டு வந்துருக்கேன். சரி வா வா நம்ம போவோம். மனசே ஆறாண்டங்கு பொம்பளைய சும்மா விடப்படாது. நீங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிக்கிடட்டு. ஏ சரசு, இங்கதான் நிக்கிறா? உம்முறை தேடி தான் வந்துகிட்டு இருக்கேன்.
வா வா. அது யாரு, லட்சுமி அக்காவா? சுடிதார் சுடிதார்லாம் போட்டிருக்காவல, பரவாயில்லையே.
ஆ லட்சுமி இல்லனே, லட்சுமிக்கு தங்கச்சி.
ஐயா அப்படியா? நான் லட்சுமி அக்கான்னு தான் நினைச்சிட்டேன். தோட்டத்துக்கு வந்தியலோ?
ஆமா ஆமா, லட்சுமி எங்க தோட்டத்துல தான் இருக்கா. நான் அப்படியே சும்மா சரசை கூப்பிட்டுட்டு அப்படியே தோட்டத்தை பார்ப்போமேன்னு வந்தேன்.
ஆ பாருங்க பாருங்க, சுத்தி பாருங்க.
ஏ உங்கள்கிட்ட எவ்வளவு நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த வியாதியெல்லாம் கொஞ்சம் அடைச்சு போடணும்னு.
ஏன் சரசு என்னாச்சு?
கண்டவாலாம் எனக்கு திருட்டு பட்டம் கட்டிக்கிட்டு இருக்கா.
என்ன சொல்ற சரசு?
அந்த பிங்கி பொம்பளை அவளை புளி அவிய தோட்டத்துல உள்ள புளியெல்லாம் நாமளும் புளியும் பொண்டாட்டியும் சேர்ந்து தான் களவாண்டுட்டு போனீங்களான்னு என்னை வந்து கேட்கா.
அது ஏன் அப்படி கேட்டுச்சு?
அது தோட்டத்து புளியை எவனா களவாண்டிட்டு நம்ம தோட்டத்து வழியா போயிருப்பா போல இருக்கு. அங்க இருந்து கால் தடத்தை கண்டு பார்த்துக்கிட்டே இங்க வந்துச்சான். நம்ம தோட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா வழியை காணுமா. அதனால நீங்களும் ரெண்டு பேரும் தான் திருடி இருப்பீங்க அப்படின்னு அது என்கிட்ட வந்து சொல்லுது.
நீ கேட்டுட்டு சும்மாயா விட்டா?
அது எப்படி சும்மா விடுவேன்? நானும் பதிலுக்கு பதில் பேசிட்டு தான் விட்டுருக்கேன். அது இனிமே முட்டை மந்திரிச்சு வைக்க போகுதான், நீ என்னனையும் போய் வையி அப்படின்னு சொல்லி விட்டுருக்கு. இதுக்குதான் நான் வேலியை போட்டு அடைச்சு விடுங்க அடைச்சு விடுங்க, கண்ட ஆடு மாடு எல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு அடக்கு, தோட்டத்தை ஒழுங்கா பாருங்கன்னா நீங்க ஒன்றும் பண்ண மாட்டேங்கிய.
இரு இரு, வேலி ஓயாம போட்டுட்டு அடக்க முடியல. இப்போ நாலு கல் போட்டு கம்பி வேலி போட்டு விட்டுருவோம். அதுக்கு கொஞ்சம் கையில் காசு வரட்டுமேனு பார்த்தேன்.
நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எப்படியாயினும் வேலி போட்டு விடுங்க சொல்லிட்டேன். கண்டவாலாம் இன்னொருக்கா இப்படி பேசுற மாதிரி வச்சுக்கிடாதீங்க.
ஆ ஆ பார்ப்போம் பார்ப்போம்.
இந்த பாப்பங்க கிப்பங்க கதையெல்லாம் இங்க சொல்லிட்டு இருக்காதீங்க. நாலு உடைய வெட்டினாலும் முள்ள சாச்சி போட்டு விடுங்க சொல்லிட்டேன் அம்மா.
சரி, நான் அந்த அவர் வீட்டுக்கார பார்த்து நான் பேசியேன்.
அந்த பேக்கலாண்டு போயிட்டு நீங்க என்ன பேச போறீங்க? அந்த ஆளும் பொண்டாட்டி பேச்ச கேட்டுட்டு தான் மண்டை ஆட்டிக்கிட்டு இருப்பாரு. அவர்கிட்ட போய் பேசி ஒரு பிரயோஜனம் கிடையாது. இந்த பொம்பளைட்ட தான் நாலு கேள்வி கேட்டா நறுக்குன்னு கேட்கணும்.
சரி, நான் பார்த்தா பேசியேன். நம்ம தாங்க திருடலையே, நம்ம என்னத்துக்கு பயப்படணும்? மடியில் பணம் இல்லாதவனுக்கு என்னத்துக்கு பயம்? இங்கே நான் பேசிக்கிட்டேன்.
ஆமா, அந்த பொம்பளை ரொம்ப தான் பேசிருச்சு. அது தோட்டத்துல இருக்க புளிய களவாண்டுட்டு போனானா அது யாரு என்ன ஏதாவது வந்தாவளா போனாவளான்னு வேணா நம்மகிட்ட கேட்கலாமே தவிர இந்த மாதிரி நம்ம களவாண்டோன்னு பேசக்கூடாதுல்ல, அது தப்பு தான்.
அந்த பொம்பளை எப்பயும் அப்படிதான்க்கு, அது நாங்கள் பெருசாக எடுத்துக்கிட மாட்டோம் எது பேசினாலும்.
இப்படி விட்டு விட்டு தான் அவ்வளோ தூரம் அதை கண்டுக்காம விட்டு விட்டு தான் அப்படி இருக்கு. நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டு விடணும். நான் இன்னும் கொஞ்ச நேரம் அது பேசியிருந்தது முடிய பிடிச்சி ஆஞ்சிட்டு விட்டுருந்துருப்பேன்.
சரி சரி, பெரிய மனுஷி தானே, விட்டு பார்த்துக்கிடலாம்.
பெரிய மனுஷனா பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிடணும். இந்த மாதிரி நடந்துக்கிட்டா சும்மா பார்த்துக்கிட்டு இருப்பாவளோ.
சரி சரி, கோவப்படாத கோவப்படாத. இந்த குப்புசாமி அண்ணே பயணி தந்தாவ, பயணி கிடச்சிதுன்னு நான் அங்கே கலசத்தில் தென்னை மரத்து முட்டுக்குள்ளே வச்சுருக்கேன், அங்கே போய் வேணா எடுத்து குடி.
இனியா இப்ப சீசனா?
ஒரு தோட்டத்தில் ஒரு நாலு பனையை சீவி போட்டுட்டு இருக்காரு போல இருக்கு. அவர் கல்லுக்கு போடுவார் போல இருக்கு. ஒரே ஒரு கலசம் வீட்டுக்கு பயணி போட்டிருந்தாராம். அதனால அந்த பயணி கொஞ்சம் தந்தாரு. சரி, அதான் என் பொண்டாட்டி வாரேனால தோட்டத்துக்கு அப்படின்னு அவளுக்காண்டி அங்கே வச்சிருந்தேன். நீங்களும் வேணா எடுத்து குடிங்கக்கோ. சரசப்பா போய் எடுத்து கூட உங்களுக்கு.
ஆ சரி சரி. பயணி குடிச்சு நானும் ரொம்ப நாள் ஆச்சு. சரி, நான் அவங்களுக்கு பயணி எடுத்து கொடுத்துக்கிடியே. நீங்க முதல் வேலையை அடைக்க வேலையை பாருங்க.
ஆ சரி சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிட்டேன். நீ போயிட்டு வா போயிட்டு வா. சாப்பாடு கொண்டு வந்தியா எப்படி?
ஆ சோறு கையெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
ஆ சரி சரி. தோட்டத்தில் மாங்காய் இங்கே ஏதோ அணில் கடிச்சிட்டு போட்டிருக்கோம். அந்த பயணி கூட கொஞ்சம் அந்த மாம்பழம் மாங்காய் எதுவும் கிடச்சுன்னா வெட்டி போட்டு குடிங்க, நல்லா இருக்கும்.
ஆ சரி.
இந்த பொம்பளை ஏன் இப்படி பேசிச்சு? இப்படி பேச விட்டுக்கிட்டு வாயை பார்த்துக்கிட்டு இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராதே. நம்ம நாலு கேள்வி எதாவது நறுக்குன்னு கேட்டாகணுமே. ஒவ்வொரு தோட்டத்துலேயும் ஒவ்வொன்றும் களவாண்டு போய்கிட்டு தான் இருக்குது. அதுக்குன்னு நம்ம இஷ்டத்துக்கு பக்கத்து தோட்டத்துக்கார மேலே பழிய போட்டால் எப்படி? யார் வாரா போகிறான்னு தோட்டத்துக்கு வார செருப்படியை வச்சு தான் நம்மளே கணக்கு பண்ணுவோம். இது நம்ம தோட்டத்துக்கு எவனோ வந்துட்டு போனான்னு நம்ம யாரை போய் சொல்ல? சரி, நம்ம பொம்பளை ஆள்கிட்ட போய் சண்டை போட்டால் நல்லா இருக்காது. நம்ம எதுக்கும் வீட்டுக்கார்ட்ட போய் சொல்லு பார்ப்போம்.